சாமி கிட்ட சொல்லி வச்சு சேர்ந்தது இந்த செல்ல கிளியே,
இந்த பூமியுள்ள காலம் மட்டும் வாழும் இந்த அன்பு கதையே
மட்டும் வாழும் இந்த அன்பு கதையே.
முத்துமணி.
போதும், புடித்த விட்டாக்க அப்படியே தொத்தி தொத்தி போயிருவீங்களே.
அப்புறம் எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்க நம்புவோம்.
நல்லா இருக்கோம்மா, நீ எப்படிமா இருக்க?
நான் எப்படி இருக்கேன்னு பார்த்துட்டு சொல்லுங்க.
நீ நல்லா இருப்ப, உனக்கு என்னம்மா குறை?
நல்லா இருக்கேன். கொஞ்சம் குறைஞ்சிருக்கேனா?
உடம்பு குறைச்சு குறைச்சு இப்பதே நீ இலியானா மாதிரி ஆயிக்கிட்டு இருக்கிற சாந்து.
ஹலோ ஹலோ, நிறுத்துங்க நிறுத்துங்க. இலியானி மேம் என்ன இலியானியா?
இலியானா
அவங்க அளவுக்கு இல்லைனாலும் இருக்கிறத ஒரு அளவுக்கு வச்சுக்கோன்னு தான் டெவலப் பண்ணுது.
right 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 right.
என்ன கொஞ்சமாவது குறைஞ்ச மாதிரி தெரியல.
ம்,
நாங்க தெரியலனா தெரியலையா?
நல்லா குறைஞ்ச மாதிரி தெரியுறமா, நல்லா குறைஞ்ச மாதிரி தெரியுற.
இப்ப பாருங்க, நல்லா தெரியும்.
நீ எக்கெல்லாம் வேண்டாம், நல்லா தான் தெரியுற. என்னத்தை போட்டு டம்மு டும்முன்னு வீடே இடி இது இடிச்சுக்கிட்டு தெரியுது என்ன?
வெள்ளைப்பூடு நச்சிடுறேன் ஆஹ் குழம்புக்கு.
ஓ
இது போடலைன்னா அப்புறம் டேஸ்ட் இல்லைன்னு சொல்லிட வேண்டாம்ல. ரெண்டு வெள்ளைப்பூடை நச்சு போடுவோம், அது வாடு கிடந்துட்டு போகுது.
ஆமாமா ஆமாமா, அது ஆட்டுக்கு டேஸ்ட் இல்லாம போயிருப்போது என்ன?
அல்ல பின்ன ஆஹ்
ம், பரவாயில்ல பரவாயில்ல. ஏ அதாவது நம்ம வைக்கிறதுல டேஸ்ட் இருக்கோ இல்லையோங்க, நம்ம போடுறதுல டேஸ்ட் இருந்துடணும்.
டேஸ்ட் இல்லைன்னா டேஸ்ட் நினைச்சுக்கிட்டு சாப்பிடணும்
டேஸ்டா இருக்கு டேஸ்டா இருக்கு டேஸ்டா இருக்குன்னு மனசை ஒருநிலைப்படுத்தி சொல்லி சாப்பிட்டா டேஸ்டா இருக்கும்.
சாப்பிடணும்.
என்ன
ஆமா, நீங்களும் உள்ள வர வேண்டியதானே எடுத்தாங்க. ஏன் அப்படி நிக்கிறீங்க?
இல்ல நீங்க பேசுங்க ஃபர்ஸ்ட், உங்களை பாக்குறவங்க பாத்துக்கட்டும், அதுக்கப்புறம் என்னைய பாக்குறவங்க பாக்கட்டும்.
என்னைய மட்டும் தான் பாப்பீங்களா? கிடையாது, ரெண்டு பேரையும் சேர்ந்து தானே பார்க்க விரும்புவீங்க.
ஆமா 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 ஆமா.
வாங்க. என்னைய விட ரசிகர்கள் உங்களுக்கே அதிகம்.
ம்
ஏதோ உங்களை வச்சு என் சைடு ஓடிக்கிட்டு இருக்குது இப்படி.
<laughs> ம்
அத்தனை பேரும் உங்களுக்கு தான் அதிக கூட்டங்கள், ரசிகர்கள்.
ஆ இப்படியே உனக்கு நீ ரசிகர் நிறைய இருக்கு, எனக்கு நான் ரசிகர் இருக்கு.
ஆஹ்
நம்ம ரெண்டு பேரும் விட்டத்தை பார்த்து பேசிக்கிட்டே இருப்போம்.
நினைச்சுக்கிட்டு
பாக்குறவங்க என்ன சொல்ல தெரியுமா? ஏன்னா நாங்க தான் விதியத்து போய் உங்களை பாக்குறோம்னா நீங்க உங்களுக்கு பெருமை வேறையா அப்படின்னு நினைச்சுக்க போறாங்க.
இதுல பெருமையும் கிடையாது, ரெண்டு எருமையும் பேசல. நீங்க விட்டுருங்க அதை. நான் என்ன சொல்ல வர்றேன்னா, உள்ள வாங்க சேர்ந்து சொல்லுவோம்.
வர்றேன்.
இன்னைக்கு நம்ம வீட்டுல என்ன சமையல் நான் சொல்லிடுறேன்.
ஆமா சொல்லுமா.
காலையிலைக்கு பாத்தீங்கன்னா எங்க முத்து டீ குடிச்சு பிரெட் எடுத்துக்கிட்டாங்க.
ம் ம் கொட்டை கேக்கு, தொப்பி கேக்கு.
பிரெட்டா தொப்பி கேக், தொப்பி கேக்குங்கிறத எடுத்துக்கிட்டாங்க.
ம் ம்
நமக்கு எப்பவும் போல ரெண்டு ரெண்டு கேரட்டு
டயட்டு டயட் பிளான்ல பாருங்க. இது அதாவது இதே மாதிரி இப்ப இது இருக்கு பாத்தீங்களா, இந்த அளவு ஒண்ணு காலையிலக்கு போயிருச்சு உள்ள.
இல்லடி, காலையில மொத்தமே ஒரு வெள்ளரியும் ரெண்டு கேரட்டும் இருக்கிறேன். அதுல ஒரு அஞ்சாறு பீஸ் தின்னுட்டு வச்சிருக்கேன்.
ம் ம்
இதுவே திங்கும் போது கொஞ்சம் போரிங்கா தான் இருக்கும். என்ன செய்ய அப்புறம் இன்னி என்ன செய்ய போறேன், கொஞ்சமா கேப்பக்கூழ் கிண்ட போறேன் நான்.
ஆ ஓ ரைட் ரைட்.
எனக்கு அக்கா நீங்க கேப்பக்கூழ் எப்படி கிண்டுறீங்க அப்படின்னு கேட்டவங்களுக்கு நான் கிண்டி காமிக்கிறேன். எங்க முத்து உள்ள வரட்டும், சரிங்களா?
ம்
நான் கொஞ்சமா இப்ப காலையில பிரேக்ஃபாஸ்ட் எனக்கு அதுதான் ஒரு கிளாஸ் தான் கிண்டிக்க போறேன். உங்களுக்கு வேணுமா கூழு?
எனக்கு வேண்டாமா, நல்லா எனக்கு கூட வேண்டாம்.
சும்மா மோர் தண்ணி மாதிரி குடிப்போம்.
ஐயோ
தண்ணிக்கு பதிலா சேத்துல முட்டிக்கிறாரு.
ஐயோ ஐயோ ஐயோ. வேணும்னா குடிங்க,
நீ தான் குடிக்கிறனா என்னையும் ஏம்மா பாடாப்படுத்துற?
எங்களை மாதிரி ஆரோக்கியமா இருக்கணும்னா குடிங்க.
நாங்க எங்களுக்கு இருக்கிற ஆரோக்கியம் போதும், நீங்க குடிங்க.
போதும். நமஸ்தே, நமஸ்காரம்.
நமஸ்காரம்.
நீங்க உள்ள வாங்க.
நான் உள்ள வரணும்னு நினைக்கும் போது கரண்டே போயிருச்சு. கரண்ட் போனதுக்கு அப்புறம் வெறும் இதை மட்டும்தான் நாங்க பார்த்து எடுத்துக்கிட்டு இருக்கிறோம்.
போயிடுச்சே. ஒரு ஒரு ஒரே ஒரு ஸ்பூன் போடுறேன். ஒரு ஸ்பூன் போடவா? ஒன்று உங்களுக்கு சேர்த்து போடுறேன்.
ஏமா இதே சரி போடு போடு போடு.
ஒன்னரை ஸ்பூன் போட்டிருக்கேங்க.
ஒன்றரை ஸ்பூனு ராகி மாவு போட்டிருக்காங்க, அப்படித்தானே?
ஆ, ராகி மட்டும் கிடையாது இது.
ரைட் ரைட், ராகி மாவு. ம்,
இது கே கே அதாவது கேப்பை.
கேழ்வர கேர் கேப்ப.
நீங்க கேட்க மாட்டீங்க, நீங்க கேளுங்க. கேப்பை, முதிரை, முதிரைன்னா என்ன சொல்றது, கொள்ளு கொள்ளு கொள்ளு, பதாமு கொஞ்சம், வேற என்னது முந்திரி பருப்பு கொஞ்சம், வேற என்ன போட்டிருக்கோம், எல்லாம் சேர்த்து போட்டு அரைச்ச பொடிங்க.
ம், கொள்ளு. ம்,
இது ஒன்றரை ஸ்பூன் போட்டு, இது எதுக்கு, இது இதை குடிச்சா வெயிட் லாஸ் ஆகும்னு வேற சொன்னாங்க இந்த மாதிரிலாம்.
வெயிட் லாஸ் ஆகுதோ ஆகலையோ பசி தாங்கும், அதுதான் மெயின். காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் ஒண்ணுமே சாப்பிடாம இருந்தோம்னாக்கா அப்புறம் நம்ம பசி தாங்கும். என்ன கரண்ட் வந்துருச்சுமா?
ஆ இது எனக்கு யார் சொல்லி கொடுத்தாங்கன்னா சேச்சி இவங்க சொல்லி கொடுத்தாங்க. அவங்க இளைய பொண்ணுக்கு செஞ்சாங்க. அப்போ அவங்களோட சேர்ந்து நான் கொள்ளை வறுத்துப்புட்டு கேப்பையும் கொஞ்சம் எடுத்துக்கிட்டு அது கூட கொஞ்சோண்டு ஒரு அஞ்சு ஒரு பத்து பதாமு, பத்து முந்திரி, அது கூட இன்னொரு ஏதோ ஒரு பொடி சேர்த்தாங்க, கவுனி அரிசி, கருப்பு கலர் கவுனி அரிசி, இது எல்லாம் சேர்த்து போட்டு அரைச்ச பொடிங்க அந்த பொடி.
ஓ
ஓகேங்களா? இந்த பொடியை இப்போ நான் ஒன்றரை ஸ்பூன் போட்டிருக்கேன். இதைத்தான் நாங்கள் காலையில் கேப்பக்கூழுன்னு சொல்லி குடிச்சுக்கிறது.
ஆமா ஆமா, வெறும் கேப்ப மட்டும் கிடையாது, இந்த மாதிரி பொருள் அரைச்ச ஐட்டங்கள் உள்ள அந்த பொடியை ஒரு ஸ்பூனு ஒன்றரை ஸ்பூனு போட்டு அதை நல்லா கொதிக்க வச்சு கூழ் மாதிரி ஆக்கி குடிச்சுக்கிறது.
ஆ ஆ ஆ எல்லாரும் அவங்கெல்லாம் கெட்டியா குடிப்பாங்க.
ம்,
நான் என்ன பண்ணியிருக்கேன்னா நல்லா மொடா தண்ணியா குடிப்பேன். ஏன்னா எனக்கு மூணு லிட்டர் தண்ணி மேக்சிமம் குடிக்கணும் நம்ம. அதனால தண்ணியா குடிச்சோம்னா தண்ணிக்கு தண்ணியும் ஆயிரும், கூழுக்கு கூழும் ஆயிரும். ஒரு கல்லுல ரெண்டு மாங்காய். நான் என்னைக்குமே ஒரு விஷயம் செஞ்சேன்னா அதை கரெக்டா செய்யணும்னு யோசிப்பேன்.
ரெண்டு
அதாவது ருசியா இருக்குதா என்னன்னு தெரியல, நமக்கு ஒரு தேவையா இருக்குதான்னு பாத்துக்க. என்ன
இல்லம்மா, என்னைக்குமே ஒரு விஷயத்த செய்யணும்னா நான் கரெக்டா செய்வேன் அப்படின்னு சொல்லி சொன்னியா?
இப்படி பாக்குறேன்.
சரி, அதுவே பாக்குறேன் எந்த விஷயமா இருக்கும் அப்படின்னு நான் பாத்துக்கிட்டு இருந்தேன். இன்னைக்கு காலையில எந்திரிச்சோன்னு போய் ஞாயிற்றுக்கிழமையா நான் காலைல சொன்னேன், ஏம்மா நேத்து முட்டை குழம்பு வச்சுட்டேன், இன்னைக்கு ஏதாச்சும் ஒரு பச்சைக்கறி போட்டு குழம்பு வைங்கிறேன். நல்லா தூங்கிக்கிட்டு இருந்தேன். அங்க இருந்து உள்ள சொல்லிட்டேன், சிக்கன் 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 அப்படின்னு அங்க இருந்து சவுண்ட் விடுறேன் பிரகதி. சரி ரைட்டு, அவன் நான் இன்னைக்கு ஒரு நாள் தான் வீட்டுல இருக்க போறான், நாளைக்கு வியாபாரத்துக்கு வியாபாரத்துக்கு நாங்க போயிருவோம், அவன் ஸ்கூலுக்கு போயிருவான்ல. சரி சிக்கன் எடுப்போம்ட்டு காலையிலே போய் நான்வெஜ் எடுத்துட்டு வந்து கொடுத்து அதை சமையல் முடிஞ்சிருச்சு, குழம்பு வச்சுட்டாங்க, அந்த பக்கம் சோறு ஆயிடுச்சு.
ஆ
இப்ப காலையிலக்கு எங்களுக்கு அவன் எந்திரிச்சோன்னே அவன் என்ன செய்ய தெரியுமா, சாதம் சாப்பிட மாட்டான், பிரெட்ல நல்லா சிக்கன் கறியை ஊத்தி அவன் பாட்டுக்கு எடுத்து சாப்பிட்டுட்டு உட்காந்துருவான்.
பிரெட்டு பிரெட்டு வந்து கேடுதான், ஆனா கேட்கறது கிடையாது.
அவன் ஒரு நேரம் தான் அந்த மார்னிங் டயத்துல பிரெட் எடுத்துக்குவேன், கொஞ்சம் வேகமா போகணும் அப்படின்றதுக்காக.
டெய்லி கிடையாதுங்க.
எடுத்துக்கிறான். இப்ப இடையில எடுத்துக்கிறான்.
எப்பயாச்சும்
அந்த டய ஜிம்முக்கு போனதுல இருந்து அவங்க சொல்லிட்டாங்க அந்த ஓட்ஸ் இதெல்லாம், அதுல இருந்து அதை தூக்கிக்கிட்டு வந்துட்டேன். ஒரு நாளைக்கு ஓட்ஸு, ஆமா ஒரு நாளைக்கு ஓட்ஸ் செஞ்சு தாங்கன்னு.
<laughs> தூக்கிக்கிட்டு வந்துட்டியா?
ஆனா அதை உள்ள இறக்குறது ரொம்ப ரிஸ்கா தான் இருக்குது.
வாட்ச் எனக்கெல்லாம் பிடிக்கவே இல்லைங்க உண்மையிலேயே. அது ஒரு நாள் என்னத்துலயோ கலந்து பால்ல கலந்து குடிக்கணும்னு சொல்லிட்டு பால்ல கலந்து அவனுக்கே முடியல.
ஆ
அவன் இப்படிங்கிறான் அப்படிங்கிறான், நீ உங்களுக்கு வேணுமா நல்லா இருக்கும் சாப்பிடுங்கன்னு எங்க கிட்ட தள்ள பார்த்தேன். நான் ஒழுங்கா தின்று ஒழுங்கா நீ தானே வாங்கிட்டு வந்த அப்படின்னு சொல்லி குடிக்க வச்சேன் நாங்க.
ஆமா ஆ சொல்லுடி தங்கம்.
என்னம்மா ஆஹ் அந்த மாதிரி ஓட்ஸ் கிட்ஸ் எல்லாம் அவன் வந்து ஜிம்முக்கு போயிட்டு அவன் வாங்கிட்டு வந்த பழக்கத்துல தான். ஆனா மேகி வந்து மேகியா இருக்கட்டும் பிரெட்டா இருக்கட்டும் அந்த வாரத்துல ஒரு நாள் ரெண்டு நாள் அந்த ஒரு நாள் ரெண்டு நாள் அவ்வளவுதான், வேற அதிகமாலாம் சேர்த்துக்க மாட்டேன். மேக்சிமம் அவன் சாப்பிடுறது வந்து சாதம். ஆஹ் மேடம் வந்து மேக்சிமம் சாப்பிடவே சாப்பிடாதது வந்து சாதம். நமக்கு ஒரு நேரமாச்சும் இந்த சோறு இல்லாட்டி ராத்திரி தூக்கமே வராது, நம்ம தூங்கவும் மாட்டோம்.
இல்ல நான் இப்பதான் சாதம் சாப்பிடல. நேத்து மத்தியானம் அந்த இவ்வளவு சாதம் எடுத்துக்கிட்டேன்னு நான் சொன்னேன்ல.
உம்
இப்ப ஒரு அஞ்சு நாளைக்கு இடையில இவ்வளவு சாதம் எடுத்துக்கிட்டேன். இன்னைக்கு ஃபுல்லாவே நான் சாதம் சாப்பிடல.
ஆனா நேத்து ஒரு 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 இது சொன்னாங்க, முத்தே சாதம் சா நைட்டு சொல்றாங்க, சாதம் மத்தியானம் சாப்பிட்டேன்னா இப்ப சோத்த பக்கம் திங்க சொல்லுது முத்தே அப்படின்னாங்க. அது சொல்லத்தான் செய்யும், நம்ம கட்டுப்பாட்டுலதான் இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னேன் நான். நான் இருக்கிறேன் இருக்கிறேன்
அதனாலதான் சோறு இவருக்கு சோறு போட்ட நேரம் நான் சோறு இங்க தோணுதே அப்படிங்கிறதுக்காக நான் என்ன பண்ணேன், மறுபடியும் ஒரு வெள்ளரியை நறுக்கி போட்டு அதுல குழம்பு ஊத்தி சாப்பிட்டேன். என்ன ஒரு கூத்து பாருங்க, சோத்துல குழம்பு ஊத்தி தானே திங்கிறோம். அந்த மாதிரி இப்படி எல்லாம் கட்டுப்பட்டு இருந்து நீ என்னத்துக்கு அப்படின்னு யோசிப்பீங்க.
அந்த மாதிரி.
எல்லாம் ஒரு காரணத்துக்கு தே உடம்ப குறைக்கிற காரணம் வேற.
என்ன காரணத்துக்குமா? உடம்பு உடம்பு எக்ஸசைஸ் பண்ணுங்க, நடங்க, உடம்பு குறைஞ்சிரும் அப்படின்னு நிறைய பேர் சொல்றீங்க. சாப்பாட்டுக்கானா சாப்பிடாமலே இருந்து நம்ம உடம்பு குறைக்கிறது கிடையாது. இல்ல, தேவையெல்லாம் ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸ் இந்த மாதிரி எடுத்துக்கிறோம்.
நான் நல்லா நிறையா
சாதம் வேண்டாம்னு கொஞ்சம் சொல்லிருக்காங்க. ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு அப்படித்தான் இருக்கும்.
சுகரும்
அதுக்கப்புறம் நமக்கு வந்து அதுவே பழகிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அப்புறம் சாதத்தை பண்ணி எப்பயாவது இந்த புலோன்னு சாதம் முடிஞ்சுச்சு. பாக்கி உள்ளது பெரிய பெரிய ஆஹ் இந்த டயட்ல இருக்கிறவங்க, உடம்ப குறைக்கணும்னு நினைக்கிறவங்க, அவங்க எல்லாம் என்ன செய்வாங்க, கரெக்ட் படி அவங்க டயட்டிஷியன்ஸ்னு ஒருத்தவங்கள வச்சு அவங்க காலையில இதைத்தான் சாப்பிடணும், மத்தியானம் இதைத்தான் சாப்பிடணும்னு அப்படியே ரெகுலரா கன் கண்டினியூஸா பண்றாங்க. நமக்கு அப்படி இல்லை, நமக்கு சோத்தையும் சுகரையும் குறைச்சாச்சு, சரி அதை தவிர பாக்கி உள்ளதை எல்லாத்தையும் சாப்பிட்டுக்கோ அப்படின்னு சொல்லி. அதுவும் இல்லாம நிறைய சாந்தா வந்து இந்த எண்ணெய் கடிகள் நிறையவே வாங்குறதே கிடையாது இப்பெல்லாம். நான் இப்ப கடைக்கு போய் ஒரு ரெண்டு முட்டை பஜ்ஜி அந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்று வாங்கிட்டு வந்தேன், பருப்பு வடை அந்த மாதிரிலாம் வாங்கிட்டு வந்தேன்னா நான் ஒண்ணு பிரகதி ஒண்ணு தான் சாப்பிடுவோம். சாந்தா தொடவே மாட்டாங்க, வேண்டாம் எதையோ ஒண்ணு இனிப்பு ஐட்டம்ஸ்ல ஒண்ணு வாங்கிட்டு வந்து இந்த சாந்தானும் வாங்கிட்டு கொண்டு வச்சுக்கோங்களேன், சுகர் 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 அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஆகி போச்சுங்க இப்ப.
இல்லை, பொதுவாகவே எனக்கு சூ இனிப்பு பிடிக்காதனால நான் ரசப்பட்டுட்டேன், தப்பிச்சுக்கிட்டேன்.
ஆமா,
இனிப்பு பிடிச்சவங்களுக்கு இருக்க முடியாது. எனக்கு இனிப்பே பிடிக்காது, காரம் தான். நமக்கெல்லாம் அப்படி காரம் சாரமா சாப்பிடும்போது அப்படி மூக்கு வழியா ஊத்தணும்.
என்னது
காரம் மண்டைக்கு ஏறி, காரம் மண்டைக்கு ஏறி அப்படி இவங்க சாப்பிட மாட்டாங்க.
உம் அம்ப அவ்வளவு காரமெல்லாம் நான் சாப்பிடவே மாட்டேன்.
எனக்கு காரம் சாரமா பிடிக்கும். ஆஹ் புளிக்குழம்புலாம் கொஞ்சம் காரமா இருந்தா பிடிக்கும். அவ்வளவுதான். சரி விடுங்க.
ஆனா ஸ்வீட் நீங்க நைட்டு பன்னெண்டு மணிக்கு எழுப்பி ராஜா இந்த ஒரு லட்டு சாப்பிட்டு பாருங்க, இன்னொன்னு கொடுங்களேன் அப்படின்னு கேட்டு வாங்கி நான் சாப்பிட்டுருவேன்.
ராஜா ஒரு லட்டு சாப்பிட்றேன். அது அதுக்காக அண்ணனுக்கு சுகர் இருக்கா அப்படிலாம் கேட்காதீங்க.
அது அப்படி கிடையாது.
கடவுள் புண்ணியத்துல அண்ணனுக்கு ஒண்ணுமே இல்லை, இந்த அண்ணிக்கு ஒண்ணுமே கிடையாது. ரெண்டு பேரும் நல்லா இருக்கோம்.
ஆமா
இப்படியே இருக்கிறோம். கடை இருக்குது இம்புட்டு, அந்த கடனெல்லாம் கட்டுற வரைக்கும் நல்லா இருப்போம்.
ஆமா, அது வேற.
என்ன அப்புறம்
பரவாயில்ல, இன்னைக்கு நல்லா கொஞ்சம் மழை இல்லாம, மழையெல்லாம் கிடையாது, கொஞ்சம் வெயில் அடிக்கதான் செய்யுது. நாளைக்கு வியாபாரத்துக்கு ஓடிடுவோம்.
வீட்டு
வீட்டு வேலை சொல்லும் போல என்னாச்சு என்னாச்சுன்னு நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. வீட்டு வேலை ஆஹ் எப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ ஒரு கான்ட்ராக்டர் அப்படின்னா கண்டிப்பா ஒரு ரெண்டு மூணு இடத்துல எடுத்து வச்சிருப்பாங்க. ஒரு இப்போ எப்படி சொல்றது, இங்க ஒரு வேலை இப்ப நம்ம விட்டு எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க, இதுல ஒரு சின்ன கேப் கிடைக்குதுன்னா டக்குன்னு பக்கத்துல ஒருத்தர் வேலை போய் பார்ப்பாங்க, செய்வாங்க.
வே
அந்த மாதிரி அதாவது பெண்டிங் எல்லாம் ஒண்ணுமே கிடையாது.
அப்
நம்ம வேலைகளும் நடந்துகிட்டு இருக்கு, அவர் எடுத்து வச்சிருக்க வேலைகளும் நடந்துகிட்டே தான் இருக்குது. அதனால எந்த ஒரு தடையும் இன்றி சுமூகமாக போய்கொண்டிருக்கிறது நமது வீட்டு வேலைகள்.
ஆமா, அதாவது எந்த வேலையும் முடியணுங்கிற ஒரு நேரம் காலம்னு இருக்கு. அது முடியும் போது கண்டிப்பா நமக்கு முடிஞ்சிடும்.
கண்டிப்பா முடிஞ்சிடும். கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
ஆஹ் ஓகேங்களா? அப்புறம் நிறைய பேர் ஒரு கேள்வி கேட்டிருந்தீங்க, ஆஹ்
ம். ஆமா, இன்னொருத்தவங்க கேள்வி கேட்டிருந்தாங்க, நான் சொல்லிடுறேம்மா. இந்த இது கோல்டு மட்டும்தான் வாங்கணுமா? நீங்க வந்து எப்ப நீங்க வீடியோல சொல்லியிருந்தாலும் சேவிங்ஸ் டிப்ஸ் அப்படின்னு சொல்லும் போது தங்கத்தை வாங்கி வச்சுக்கோங்க, தங்கத்தை வாங்கி வச்சுக்கோங்கன்னு மட்டும்தான் நீங்க சொல்றீங்க. வேற எதுலையுமே நம்ம இன்வெஸ்ட் பண்ணக்கூடாதா? ஏன் காசா நம்ம பேங்க்ல சேர்த்து வச்சுக்க கூடாதான்னு ஒருத்தவங்க கேள்வி கேட்டிருந்தீங்க. அதுக்கு பதில் சொல்லிடுமா?
காசா சேர்த்து வச்சோம்னு வைங்க, நம்ம கையில காசு தங்குமா? ஒரு இப்போ கஷ்டப்பாடுங்கிறது எப்படி வந்துடும்? இப்போ நம்ம கையில ஒரு இருபதனாயிரம் இருந்தாலும் அந்த மாச கடைசியில பாத்தீங்கன்னா காசு இருக்காது, கொஞ்சம் ரிஸ்கா தான் இருக்கும். அப்ப நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம சேர்த்து வச்சிருக்க காசை எடுத்து செலவு பண்ணிடுவோமேன்னு பண்ணிடுவோம். நகையை கொண்டு போய் வீட்டுல வாங்கி வச்சாலுமே அடகு வச்சிருவோம். நான் என்ன சொன்னேன், ஒரு பொருளா வாங்கினா ஆயிரம் ரூபாய்க்கு கொண்டு போய் அடகு வைக்கிறதா அப்படின்னு யோசிச்சுட்டு அடகு வைக்காதவங்க இருக்காங்க.
ஆமா.
காயினா வாங்கி வச்சு அந்த காயின் எதுக்கு கொண்டு போய் இப்போ வாங்கினோம்னா அரைப்பவே ஒரு பவுன்ல தான் காயின் வாங்குவோம். சிலர் ஒரு கிராம்ல கூட காயின் வாங்கி வைப்பாங்க. அப்ப அதை கொண்டு போய் வைக்க வேண்டாமேங்கிற ஒரு எண்ணம் வருமேங்கிறதுக்காக நான் சொன்னேன், காசா இருந்தா கூட ஐயாயிரம் ரெண்டாயிரத்தை எடுத்துடலாம். ஆனா இன்னொரு விஷயம் நீங்க செய்யலாம், பொட்டி போகாத சீட்டு கம்பெனிகள்ல சீட்டு கூடலாம், ஒரு போஸ்ட் ஆபீஸ்ல கூடலாம். போஸ்ட் ஆபீஸ் எல்லாம் உங்களுக்கு காலத்துக்குமே பொட்டி போகாது, உடஞ்சு போகாது.
ம். ஆமா ஆமா.
போஸ்ட் ஆபீஸ்ல நீங்க சேரலாம். அதுல எத்தனையோ டீம் இருக்கு, எத்தனையோ என்ன சொல்லுவாங்க ஸ்கீம் இருக்கு.
ஸ்கீம் ஸ்கீம் இருக்கு.
அதுல வந்து நீங்க சேர்ந்துக்கங்க. மாசம் இவ்வளவு அடைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சேர்ந்துக்கங்க. ஆஹ் சர்க்காரால நிச்சயிக்கப்பட்ட எந்த ஒரு சிட்டிக்கும் நம்ம பயப்பட தேவையில்லை. அந்த இதுல சேர்ந்துக்கங்க. பிரைவேட்ல சேராதீங்க. எங்களை மாதிரி பிரைவேட்ல நாங்க மதுரை பிஎஸ்எல்னா பிஎஸ்சிலா ஆஹ் சேர்ந்து அஞ்சரை வருஷம் நாங்க அடைச்சேன்.
அதான் பிஎஸ்சிஎல்னு ஒரு இதுல சேர்ந்துட்டு போச்சு எங்க ரூபா காசு.
அஞ்சரை வருஷம் விடாம அடைச்சேன். இங்க கேரளாவுல இருந்துகிட்டு அங்க காசு அனுப்பி விட்டேன். அடைச்சு
இதுல என்ன ஒரு கூத்துனா, எங்க கையில பாண்ட் எல்லாம் இருந்துச்சுங்க.
பாண்டடக்க லாஸ்ட் அவங்க அடைச்சவங்க கேட்டாங்க.
பாண்டு லாஸ்ட் அடைச்சு முடிஞ்சிச்சு. ஏஜென்ட் இப்ப அவங்கள சொல்லிட்டும் காரியம் இல்ல, அடைச்சு முடிச்சாச்சு. பாண்டுல கையெழுத்து எழுத்துலாம் போட்டு நம்ம கொடுத்துட்டு பணம் சாங்ஷன் ஆகி வர போற நேரத்துல பிஎஸ்சிஎல் பூட்டிட்டு போயாச்சு.
நான் கண்டிப்பா அவ்வளவு சீக்கிரம் எல்லாத்தையும் சேர மாட்டேன்.
அப்ப வரவே இல்லை.
நான் சேர்ந்ததுக்கு என்ன காரணம்னு கேளுங்க.
ம்.
எங்க வீட்டுக்கு எத்தாப்புலதெல்லாம் அருளுதான் சொன்னேன்ல, அவங்க வீட்டுலதான் அவங்க குடியிருந்தாங்க.
பக்கத்து வீட்டுக்காரங்க அவங்க
அப்ப அருள் உங்க அம்மா, அவங்க தங்கச்சி, அவங்க அப்பா, அவங்க சித்தி, பத்தாவதுக்கு அருள், எங்க வீட்டுக்கு எய்த்தாப்புல இருந்த அந்த கலர்காரவங்க, இவங்க இவங்க எல்லாம் ஒரு பத்து இருபது டிக்கெட் சேரவும் சாந்தாவை எதுக்கு விட்டு வைப்பானே, சாந்தாவையும் சேருங்கன்னாங்க.
சேர்த்துருவோம், சேர்த்துட்டாங்க. இப்ப கடைசியில பார்த்தாக்க கூண்டோட ஒருத்தருக்குமே கிடைக்கல, யாருக்குமே கிடைக்கல காசு.
இப்ப நான் நினைச்சேன், இதுல ஒரு சமாதானம் என்ன, உனக்கு கிடைச்சா கிடைக்கல, கிடைக்கல.
அப்பா உனக்கு கிடைச்சிட்டா கிடை அப்பா அப்படிங்கிற மாதிரிதான் இப்ப நிலைமையில இருக்கு.
ஆமா, நீ எவ்வளவு போட்ட? அஞ்சு லட்சத்துக்கு நீனு, நானும் அஞ்சு லட்சத்துக்கு தான், நீனு ஐம்பதினாயிரத்துக்கு. அப்பா நீங்க அஞ்சு லட்சத்தையும் போச்சு, எனக்கு ஐம்பதினாயிரத்தையும் போச்சுன்னு இப்படி சமாதானப்பட்டுக்கிட்டு இருக்க வேண்டியது இருக்கு. காசு போனது போச்சு, ஆனா அதுல ஒரு தற்ப எப்படி சொல்றது சந்தோஷம்.
சந்தோஷம். அதாவது என்னன்னா, நம்ம மட்டும் ஏமாறல, கூட நாலு பேர் ஏமாந்துருக்கிறாங்கன்ற ஒரு சந்தோஷம் நமக்கு இருக்குது அப்படின்றியா? ஒரு சந்தோஷம் இல்ல, அது ஒரு ஆசுவாசம்.
அப்படி ஆ சமாதானம். அப்ப அஞ்சு லட்சம் போனவனே கவலைப்படல, ஐம்பதாயிரம் போன நம்ம எதுக்கு கவலைப்படணும்னு யோசிக்க வேண்டியது இருக்கு. இப்ப என்னையோட கீழே இருக்கவங்க என்னை பத்தி யோசிப்பாங்க, என்னையோட மேல இருக்கவங்களை பத்தி நான் யோசிக்கிறேன். இந்த மாதிரிதான் போச்சு எங்க முத்து.
அதனால தேவையில்லாம ஒரு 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 ரெஜிஸ்டர் ஆகாத ஒரு, அதாவது எந்த ஒரு பேருமே இல்லாத ஒரு உங்களுக்கே தோணும் இது வந்து சரியில்லைன்னு தோன்றாத தோன்ற ஒரு எந்த ஒரு, ஏன்னா நிறைய வியூஸ் நம்ம இப்ப பாக்குறோம், எங்க காசை தூக்கிட்டு போயிட்டாங்க, ஏமாத்திட்டு போயிட்டாங்க, ஓடி போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி சீட்டு கம்பெனிகளை நம்ம பாக்குறோம். அந்த மாதிரி சீட்டு கம்பெனிகள்ல தேவையில்லாம காசை போட்டு முடக்கி தேவையில்லாம நம்ம உழைச்ச காசை வேஸ்ட் ஆக்காதீங்க, அவ்வளவு. அதுக்கு தான் சாந்தா ஓயாம சொல்றது. இப்ப தங்கம் அப்படின்னா வாங்கிட்டு வந்து நம்ம வீட்டுல இருக்கும், இல்ல லாக்கர்ல வச்சுக்கலாம். அடவே வச்சாலும் நம்ம பேர்ல தான் வைக்க போறோம், அது சேஃபா அடகு கடையில இருக்கும். அந்த ஒரு காரணத்துக்காக தான் தங்கமா வாங்கி வச்சுக்கிட்டா என்னைக்கு நமக்கு சேஃப்டி அப்படின்னு சொல்லி. ஏன்னா தங்கம் நாளுக்கு நாள் விலை கூட கூட இன்னைக்கு ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கி வச்சீங்கன்னா கண்டிப்பா இன்னொரு ஒரு ஒரு மாசம் கழிச்சு நீங்க வச்சா கூட ஒரு ஐம்பது ரூபாய்ச்சும் சேர்த்து உங்களுக்கு கிடைக்கும். அது வித்தாலும் கூட ஒரு ஐம்பது ரூபா சேர்த்தா உங்களுக்கு கிடைக்கும்.
ஒரு பெண் பிள்ளைங்களை ஆ பெண் பிள்ளைங்களை பெற்றவங்கள்ட்ட நான் என்ன சொல்றேன், நகை போட்டு தான் எப்படியும் கட்டி கொடுக்கணும். சும்மா ஒரு கம்மல் கூட போடாம நம்ம கட்டி கொடுக்க முடியாது. ஒரு கம்மலாவது போட வேண்டி வரும். பாக்கி உள்ள நகை படிப்பு கொடுக்குறோம், கல்வி கல்வியை கொடுக்குறோம், தைரியத்தை கொடுக்குறோம், பொண்ணை கல்யாணம் பண்ணிக்குவாங்க. ஆனா கம்மல் போட்டு தானே நம்ம கொடுப்போம். அப்ப கம்மலுக்காவது நம்ம சேர்க்கணும்னா நம்ம என்ன செய்யணும்? ஒரு கடையில கொஞ்சம் கொஞ்சமா மாச டியூ மாதிரி கட்டினோம்னா ஒரு ரெண்டு வருஷத்துக்கோ மூணு வருஷத்துக்கோ கட்டினதுக்கு அப்புறம் போய் எடுத்தோம்னா கம்மலோ ஒரு செயினோ எடுக்கக்கூடிய ஒரு காசு நமக்கு கிடைக்கும். இதை மொத்தமா சேர்த்தோம்னா கண்டிப்பா முடியாது. ஒரு குடுக்கையில் ஒரு டப்பாவில் எடுத்து போடுங்க, ஏதாவது ஒரு தேவைக்கு ஓடி போய் எடுத்துருவோம்.
உம்
அதனாலதான் நான் சொல்றது, இப்படி பொருள் அங்கிட்டு அங்கிட்டு சேர்த்து வச்சுக்கிட்டீங்கன்னா எங்கிட்ட எங்கிட்டு சேர்த்ததெல்லாம் நம்மளோட அவசியத்துக்கு சேருங்கிறேன்.
சிறுதுள்ளி பெருவெள்ளமா மாறுமே அப்படின்னு.
ஆஹ்
நாங்க காதே குத்தலக்கா பிள்ளைகளுக்கு போங்கக்கா, நீங்க காது குத்துனா தானே தோடு போட சொல்லுவீங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க.
இல்லையே, இப்பெல்லாம் எப்படி பொதுவா அது ஒரு
மூக்கு இதுக்கு இப்ப எல்லாம் எங்க உதட்டுல கூட பசங்க குத்திக்கிறாங்க. அன்னைக்கெல்லாம் பார்த்தா ஒரு பையன் நடந்து போறேன் எதிர்த்தாப்புல வந்தான், பார்த்தாக்க இங்க இருந்து இங்க எனக்குள்ள நீட்டிக்கிட்டு நிக்குது, இங்க ரெண்டு இப்படி நீட்டிக்கிட்டு நிக்குது, கண்ணு புருவத்துல இங்க ரெண்டு ரெண்டு நீட்டிக்கிட்டு நிக்குது, எங்கெங்கயோ குத்தி இருக்காப்புல, இங்க எனக்கெல்லாம் குத்தி இருக்கிறாப்புல. நான் நினைச்சேன் ஐயோ பாவம் பக்கத்துல இப்ப நான் நான் சொன்னேன் என்னன்னா, பாவம் கல்யாணம் பண்ணுனாக்க ஆசையா யாருக்கும் இப்படி முத்தம் கூட கொடுக்க முடியாது, கிழிச்சு விட்டுட்டு போயிடும் அப்படின்னு நானா நினைச்சுக்கிட்டு இருந்தேன்.
அது அதனாலதான் அந்த பையன் கல்யாணமே பண்ணலைன்னு சொல்லிட்டு.
அது என்னவோ அப்படி அது அவரோட விருப்பம் என்னங்க. சரி ரைட்டு, அதெல்லாம் நமக்கு தேவையில்லை சார், அது அவங்க சொந்த விருப்பு வெறுப்புகள்.
அதாவது பா ஆஹ் பாக்கி உள்ளவங்களுக்கு அப்படி. நம்ம வீட்டுல எப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம பிள்ளைங்களுக்கெல்லாம் நம்ம சீதனம் வாங்குறது கிடையாதுங்க. ஏன்னா சீதனம் கொண்டு வந்தாலும் சரி, அவங்க போட்டுக்கிட்டு வந்தாலும் சரி, அது அவங்களோட பாடு. அவங்க போட்டுக்கிட்டு வர்றதே இல்ல இல்ல அவங்க போட்டுக்கிட்டு வர்றதும் அவங்க என்ன கொண்டு வந்தாலும் அவங்க தான் வச்சுக்க போறாங்களே தவிர நாங்க வச்சுக்க போறது கிடையாது.
என் பொண்ணு கிடைக்கிறதே இங்க விஷயமா இருக்குது.
ஏன்னா எங்கள்கிட்ட இருக்கிறதே எங்களுக்கு போதும்.
நல்லா இருக்கு.
ஆஹ் நாங்களும் அவங்கள்ட்ட கேட்க போறது கிடையாது, அவங்களும் எங்கள்கிட்ட கேட்க வேண்டாம். அவங்க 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 வாடு
அதான் மெயின் நோட்டீஸ் the point. நாங்களும் கேட்க மாட்டோம், என் வம்புக்கு நீ வராத, உன் வம்புக்கு நான் வர மாட்டேன். அதுதான் உண்மை.
ஆஹ் என்னைக்குமே எனக்கு அப்புறம் ஆஹ் இருக்கிறத ரெண்டு பேரும் ஷேர் பண்ணிக்க வேண்டியதான். ஏன் நான் நான் எங்க நாங்க ரெண்டு பேரும் இருந்தோம்னா என்கிட்ட இருக்கிறது ஃபர்ஸ்ட் எங்க முத்துக்குதே, அதுக்கப்புறம் தான் ஃபர்ஸ்ட். இதெல்லாம் பேச வேண்டாம், இருந்தாலும் சொல்றேன். ஆஹ் கேட்க கூடாது நம்ம.
என்னம்மா பொண்ணு வீட்டுக்காரங்க கண்டிஷன் சொல்லுமா வச்சுக்கிட்டு இருக்க?
இல்ல இது சொல்ல முடியாது இல்லைங்க.
சொல்ல முடியாது, நம்ம உறவுகளே யாராச்சும் நாளைக்கு சம்மந்தியா வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது, அதுக்காக சொல்லு.
ஆஹ் சொ- சொல்ல முடியாது. நம்ம நம்ம விதி எப்படி என்ன ஏதுன்னு நமக்கு தெரியாது. இப்ப எங்க பையன் லவ் பண்ணிட்டானா அவங்கள்ட்ட போய் பேசி கல்யாணம் பண்ணிக்கலாம். இல்ல லவ் பண்ணல, சொந்தத்துல முடியுதா, தூரத்துல முடியுதா, அந்நியத்துல முடியுதா, நம்ம உறவுகள்ல யார்ட்டையாவது யார்ட்டையாவது ஒரு ஆள்கிட்ட பொண்ணு எடுக்கணும்ல நம்ம அரேஞ்ச் மேரேஜ் பண்ணா. அப்ப யார்ட்டையாவது ஒரு ஆள்கிட்ட பாவப்பட்டவங்கள்ட்ட எடுத்து கல்யாணம் பண்ணிக்கிறது. பொண்ணை மட்டும் கொடுங்க.
ஆனா என் மகன் இப்ப வீடியோ பார்த்தா வச்சுக்கோங்களேன், என் மகன் நினைப்பான், இல்ல இல்ல அவன் நினைப்பான் என்ன, நான் சரி, ஐயோ இதுக வேற உசு பேசி தேத்தி ஒரு பொண்ணும் கிடைக்க மாட்டேங்குது, இதுக வேற உசு பேத்தி விட்டுட்டு இருக்குதுங்களே அப்படின்னு.
ஏ, படிக்கவே இல்லையா? நான் கேட்டேன். இவர் இவர் என்னங்க அப்பா அவர் கேக்குறாரு, டேய் காலேஜ் படிப்பு எப்படி போய்கிட்டு இருக்கு? நல்லா போய்கிட்டு இருக்குப்பா, படிச்ச இருடி நான் சொல்றேன்.
ஏன்னா உன் கிளாஸ்ல பொண்ணுங்க இருக்கான்னு நான் கேட்டேன். நான் கேட்டேன், டேய் காலேஜ் போய் இன்னைக்கு ஃபர்ஸ்ட் கிளாஸ் அட்டன் பண்ணல தூங்கிட்டேன்னு சொன்னேன்.
ஆ காலேஜ்
எனக்கு மெசேஜ் வந்திருக்கு என்னடான்னு கேட்டேன். தூங்கிட்டேன்னு சொன்னேன். ஏன்டா தூங்குற, அவன் காலேஜ் காலையில எந்திரிச்சு எட்டு மணிக்கு தொடங்குதுன்னா ஏழரைக்கே போய் போற வர பொண்ணுங்களை சைட் அடிச்சுட்டு உட்காந்துட்டு கிளாஸுக்கு போறாங்க, நீ என்னடா அப்படி தூங்கிக்கிட்டு இருக்கிற அப்படின்னு கேட்டதுக்கு, ராத்திரி ரெக்கார்டு எழுதுனாச்சா அப்ப உறங்கிட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன் நான். அடையாண்டா நீ எல்லாம் காலேஜ் வாழ்க்கை அனுபவிக்க தெரியாது, நீ எல்லாம் ஒரு மனுஷனாடா போற போய் காலையில ஒரு ஏழு மணிக்கெல்லாம் போக வேண்டியதே, போற வர பிள்ளையெல்லாம் சைட் அடிச்சுட்டு களைச்சு போய் கிளாஸுக்குள்ள போனா அப்படிங்கிற இந்த பிள்ளை சொல்லுது, நீங்களாம் ஒரு மனுஷனா, நீங்களா ஒரு அப்பாவா, பிள்ளைய சைட் அடிக்கிறது என்னம்மா, நம்ம சைட் அடிக்கிறது தப்பே கிடையாது என்னைக்குமே.
அதுக்கு அவன் என்ன சொன்னானுங்களே, அப்பா ஒரு பொண்ணு என்னை பார்க்க மாட்டேங்குது விடுங்கப்பா.
உம் அவன் சொன்ன ஒரு பொண்ணு என்ன பாரு, பொண்ணு நம்மளை பாக்குதான்னு நம்ம நினைக்கவே கூடாது. அதுக்காக வந்து என்னம்மா அதுவா கட்டாயி அதுவா வந்துகிட்டு இருக்குது, அதுவா கட்டாயிருச்சுங்க, அதுவா வந்துகிட்டு இருக்கு. சரி நம்ம பாருங்க பொண்ணை போய் பாரு அப்படி இப்படின்னு நம்ம சொல்ல கிடையாது. அதாவது எந்த ஒரு பொருளையுமே ரசிக்கலாம், அதை வந்து தப்பா நினைக்க பா தப்பான பார்வையில மட்டும் நம்ம பார்க்க கூடாதுன்றதான் நான் உங்கள்கிட்ட சொல்லி சொல்றேன்.
அது சரி ஏண்டா உன் ப- அதுக்கு மருங்க அம்மா உன் ஃப்ரெண்டுகளை எப்படி தூங்குறாங்களா படிக்கிறாங்களா எப்படி, அவங்களாம் நல்லா படிக்கிறாங்கப்பா. ஆஹ் அவங்க எல்லாம் காலையில நேரத்துல போயிடுறாங்க, அவங்க எனக்கு அப்புறம் தான்ப்பா எந்திரிக்கிறாங்க எல்லாருமே. இன்னைக்கு என்னடா முடிவு பண்ணிருக்கீங்க, இன்னைக்கு எந்த கடையில போய் பிரியாணி திங்கலாம்?
ஆஹ் அப்ப நான் சொன்னேன், சேர்ந்ததெல்லாம் சிவமயமா தான் இருக்குது, நான் என்ன பண்ணட்டும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அது வந்து ஒரு பசங்களுக்கு ஒரு மோட்டிவ் என்னன்னா, ஆஹ் சரி அப்பா நம்ம கிட்ட ஜாலியா இருக்காரு, நம்ம என்ன வேணாலும் அப்பா கிட்ட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு தாட் அவங்களுக்கு வரும். நம்ம இது ஒரு உருன்னு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேங்க, அப்ப என்ன நினைப்பாங்கன்னா பசங்க, அச்சோ அவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு பர்சனல் ப்ராப்ளம், இப்ப பிரகதியே எடுத்துக்கோங்களேன், ஏதாச்சும் ஒரு பர்சனல் ப்ராப்ளம் இருந்தாலும் வெளியில ஏதாச்சும் ஒரு பிரச்சனை இருந்தாலும், ஐயோ இந்த விஷயத்த அப்பா சொன்னா நம்ம மேல பாஞ்சிருவாரோ, நம்ம மேல திட்ட ஆரம்பிச்சிருவாரோ அப்படின்னு பயந்துகிட்டு எந்த விஷயம் சொல்ல மாட்டான். இப்பெல்லாம் பிரகதி அப்படின்னா நேரா வந்து பேக்கை வச்சுட்டு அடுத்த செகண்டே நம்ம கிட்ட கிளாஸ் காலையில நடந்ததுல இருந்து சாயந்தரம் நடக்கிற கிளாஸ்ல இருந்து நடந்த வரைக்கும் சொல்லி முடிச்சுட்டு தான் ஜிம்முக்கு போவான். ஜிம்முக்கு போயிட்டு வாங்க, லைவ் தான் சொல்ல மாட்டான், வந்துட்டு சொல்லுவான்.
லைவ் இருந்தா சொல்ல மாட்டாங்க.
ஆனா ஜிம் இருந்துச்சுன்னா நேரா ஜிம்மு முடிச்சு வந்தா இங்க உட்காந்துக்குவான். அங்க வந்ததோட ஷூ எல்லாம் கழட்டி வச்சுட்டு எங்க கிட்ட இத்தனை நூறு கிலோ காலுக்கு எடுத்தேன், ஐம்பது கிலோ கைக்கு எடுத்தேன், அத்தனை தொங்குனேன் இத்தனை தொங்குனேன், ஜிம்மு சாரு எந்திரா எந்திரான்னு அது பண்ணாரு, ஆச்சக்கா பூச்சக்கான்னு சாக்ஸ் நாத்தம் வெளியில வந்துச்சுன்ற அளவுக்கு சொல்லி முடிச்சுட்டு உள்ளே போவான். அந்த மாதிரி நம்ம எல்லா விஷயங்களையுமே நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கணும். அப்போ என்கிட்ட எங்க அப்பா கிட்ட மறைக்கிறதுக்கு எங்க கிட்ட எதுவுமே இல்லைன்ற ஒரு தாட்டு நம்ம குடும்பத்துல இருக்கவங்களுக்கு வரணும். அப்ப பசங்களுக்கா இருந்தாலும் சரி, ஒய்ஃபுக்கா இருந்தாலும் சரி, ஹஸ்பண்டுக்கா இருந்தாலும் சரி, என்கிட்ட மறைய இப்ப என் குடும்பத்துல நான் மறைக்கிறதுக்கு எதுவுமே இல்லப்பா அப்படின்ற ஒரு தாட் வந்துச்சு. ஆனா அந்த குடும்பம் என்னைக்குமே சந்தோஷமா தான் இருக்கும். ஏன்னா நம்ம இப்ப அடுத்தவங்க யாராவது சொல்றாங்க, பக்கத்துல இருந்து வர்றவங்க, என்ன உன் பொண்டாட்டி அங்கே நினைச்சு, ஆமா என்கிட்ட சொல்லிட்டு தான் போனா, அந்த சேச்சியை பார்க்க போறேன்னு போயிருக்கா, பேச்சே முடிஞ்சிச்சு. இப்போ என்ன ராஜா தான், ஆமா அவங்க அம்மாட்ட போன் பேசிட்டு இருக்காரு, இப்பதான் உடனே அவங்க அம்மாட்ட போன் பேசிக்கிட்டு இருக்காரு அப்படின்னா, அப்போ அடுத்தவங்களுக்கு ஒரு திருகி கொடுக்கறவங்க திருகி கொடுக்கறவங்களுக்கு கூட அந்த ஒரு ஒண்ணு.
சொல்லலைனாலும் நம்ம சொல்லணும். இவங்க சொல்லலைனாலும் நம்ம சொல்லணும். யாரும் சொல்லாமலாம் இருக்க மாட்டோம். சொல்லலைனாலும் எந்த இடத்துலயுமே நம்ம அவங்கள விட்டு கொடுக்காம சொல்லணும். என்ன
அப்ப நீ அங்க போய் நின்னாலும் பாக்கல, நான் என்கிட்ட சொல்லலைனாலும், ஆமா ஆமா நின்னா நான் பலசர கடையில நின்னாலே, ஏ நான் ஜவுளி கடையில பார்த்தேன், ஜவுளி கடையோ, ஆமா ஜவுளி கடை தான் ஜவுளி கடை அப்படின்னு
அப்ப இல்ல பலசர கடைக்கு போயிட்டு ஜவுளி கடைக்கு போறேன்னு சொன்னா, ஏன் ஜவுளி கடையில இல்லையா கோழி கடையில
புளியம்பட்டிக்கு போயிட்டு ரிட்டர்ன் வரும்போது பொள்ளாச்சின்னு சொன்ன மாதிரியா?
கோழி கடையில இல்ல ஜவுளி கடையில இருந்து கோழி கடை வழியா தானே வரணும். அப்ப அங்கேயே நின்றுருப்பான்.
உம்
விடு, என் பொண்டாட்டியை வேவு வாங்குறதே உனக்கு வேலையா போச்சு.
உனக்கு வேலையா இருக்கு அந்த மாதிரி. அது இது வந்து காமெடி. ஆனா எல்லா குழந்தைங்களுமே நம்மளை விட ஒரு படி அதிகமா தான் உலகத்தை தெரிஞ்சு வச்சிருக்குங்க நம்ம குழந்தைங்க. அதனால எந்த ஒரு விஷயத்திலையுமே அவங்கள கட்டுப்படுத்த வேண்டிய அவசியம் நமக்கு இல்லை. கொஞ்சம் மெயின்டைன் பண்ணி நம்ம கொண்டுட்டு போனோம்னாலே அவங்க நார்மல் ஆயிடுவாங்கன்னு சொல்ல வந்து, சரி எதை எதையோ பேசி எதை எதையோ வந்துருச்சு. சரி ஓகே சொல்லுமா.
அதாவது இப்ப இப்ப இதுல சொன்னாங்க பேசுனதுல என்ன கருத்து உங்களுக்கு தெரிஞ்சுன்னா, இல்ல ஒற்றுமையா இருக்கணும், ஒளிவு மறைவு இல்லாம இருக்கணும், ஆஹ் குழந்தைகள்கிட்ட ஃப்ரெண்ட்லியா இருக்கணும்.
ம் கருத்தாமா சொன்னீங்க அப்படின்னு கேட்பா.
வேற என்ன கருத்து, வேற என்ன சொல்லியிருந்தோம், வேற என்னடி தங்க சொல்லியிருந்தோம்? ஆஹ் ஆஹ் அதுதான் சொன்னேன்.
எந்த விஷயமா இருந்தாலும் வீட்டுல சொல்லிட்டு போகணும், அதை சொல்லியிருந்தோம்.
ஆஹ் இன்னி நம்ம வீட்டுல சமையலுக்கு சில குறைபாடுகள் இருந்தா போயிடும். அப்புறம் நீங்க குடிக்கிற முத்தாரி கூழ இத்தனைக்கு நாங்க விளக்க சொல்லியிருக்கோம்.
ம் ம்
எங்களோட பாணியில பேசிக்கிட்டே வள வளன்னு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமாங்க,
புரிஞ்சிருந்த மக்களுக்கு நன்றி. புரியாத மக்கள் எங்க மேல கோவப்பட்டீங்கன்னா அவங்களுக்கு சாரி.
ஆமா, அதாவது புரிஞ்சிச்சு, இதெல்லாம் நல்லதுதான், இந்த ராகியில இந்த மாதிரிலாம் பண்ணிருக்கேன், நானும் ராகி இந்த மாதிரி வச்சு சாப்பிட்டு இருக்கிறேன் அக்கா அப்படின்னு நினைக்கிறவங்க கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகேவா? சரி, வேற ஏதாச்சும் குறைகள் இருந்தாலும் கேட்கணும்னு இருந்தாலும் கமெண்ட்ல சொல்லுங்க.
ஓகே, வேற ஏதாவது எங்கள்கிட்ட கே ஆ சொல்லுங்க. கேள்விகள் ஏதாவது இருந்துச்சுன்னா கேட்டு விடுங்க, நாளைக்கு பதில் சொல்லிக்கிறோம். ரெண்டாவது நாளைக்கு நம்ம எப்பவும் போல விஷயம் அப்படி வியாபாரத்துக்கு கிளம்பிடுவோம் காலையில.
வியாபாரத்துக்கு போயிடும்,
எப்பவும் போல நாளையில இருந்து சமையல் வீடியோ சமையல் வீடியோவில் பார்த்துக்கலாம்.
வியாபாரம் வச்சுட்டு பார்ப்போம்.
ஓகேங்களா?
ம் ஓகேங்க, பாருங்க, பத்து பத்திரமா இருங்க.
ஆ ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க. பாய்.
பாய்.